ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். என்ற முக்கிய செய்தி, நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. இப்போ வந்து நான் எங்கே வந்து போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சமயபுரத்துக்கு தான் மக்களே வந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறேன். பஸ்ஸு ஏறதுக்காக பஸ்ஸு பிடிக்க போகிறேன். நேரம் ஆயிடுச்சு வேற. பஸ்ஸுக்கிட்ட போயிட்டு பஸ்ஸு ஏறினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் மக்களே. டாட்டா பாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டை நோக்கி நான் வந்துட்டேன். பக்கத்தில் வந்துட்டேன் மக்களே. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நான் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா சமயபுரத்துக்கு வந்து நான் வரணும் வரணுன்னு ரொம்ப நாளாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன் மக்களே. நானும் அம்மாவும் தான் வந்துட்டு இருக்கிறோம். அம்மா முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணேன், சாப்பாடு செஞ்சேன். சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சாப்பாடு ஆல்ரெடி சாப்பாடு எடுத்துக்கிட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சோம், அப்பளம் பொரிச்சேன், அவ்வளோதான். வேறு எதுவும் எடுக்கலை. அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து வத்தல் குழம்பு வத்த குழம்பு ஊறுகாய் பாக்கெட்டு வாங்கிட்டு போகிறேன். அங்கே கோயில்கிட்ட போயிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்ல. அன்னதானமும் தருவாங்க, பார்ப்போம் கோயில்கிட்ட. ஓகேங்களா மக்களே? முதல் முறையாக என்னுடைய அம்மாவை வந்து நான் காட்ட போகிறேன். அப்படியே வாங்க மக்களே. அம்மா வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் தான். நம்ம ஊர் மாரியம்மன் கோயில். இப்போ பாருங்க, அம்மா அங்கே உட்காந்துருக்கு. பஸ்ஸு எப்போ மாறும்
இதெல்லாம் பசுக்கு வருமா எனக்கு தான் சீப்பி நானும் எடுத்து வச்சேன், நீ எடுத்து வச்சிருக்கிற.
மக்களே? சீப்பு, நான் ஒரு சீப்பு, அது வந்து பீத்த சீப்பு. அந்த சீப்பு எப்போதும் பையில கிடக்கும். அந்த சீப்பு பார்த்துட்டு நானும் சீப்பு எடுத்து வச்சு நீ ஆட்டம் எடுத்து வச்சுன்னு சொல்லி கேட்குதுங்க அம்மா. இங்கே பாருங்க, இது வந்து நம்ம ஊர் மாரியம்மன் கோயில், தெரியுதுங்களா? மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. இப்போ சமயபுரம் வந்துட்டு வீடியோ போடுறேன் மக்களே. அப்புறம் அதில் அதுக்கு முன்னாடி நான் பஸ் ஏறுறதையும் நான் வந்து போடுவேன். கண்டினியூவாக நீங்கள் பார்த்துக்கிட்டே வரணும், ஓகேங்களா மக்களே? மக்களே பஸ்ஸு வந்து உள்ளே போயிருக்குது. பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருக்கோம். ஆனால் இருக்க இருக்க வந்து வீடியோ வந்து இருட்டில் இருக்கிறனால கொஞ்சம் தெளிவாக இருக்காது மக்களே. பப்பா இன்னும் பஸ்ஸு வரல மக்களே. இதுதான் பஸ்ஸு வர ரூட்டு. பஸ்ஸை காண பார்த்துக்கிட்டே நிற்கிறேன், இன்னும் காணா. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருக்கு நீ வருவாயென அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. இன்னும் வரல பஸ்ஸு. பஸ்ஸு வந்துருச்சு மக்களே. ஏறு ஏறு. ஐயோ அடி ஆத்தி, ஏறிட்டேன் மக்களே. பஸ்ஸு பஸ்ஸு ஏறிட்டேன், பஸ்ஸு ஏறிட்டேன். சமயபுரத்தை நோக்கி நான் போக போறேன் மக்களே. பாப்போம், கோயிலில் சந்திப்போம் மக்களே. பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம ஊரை சுற்றி நெல்லங்காடு தான் அதிகமாக இருக்குது, தெரியுதுங்களா?
மக்களே, பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இனிமேல் கோயிலுக்கு போகிறது தான் மக்களே. பஸ்ஸை விட்டு இப்போ தான் இறங்குனேன். கோயிலுக்கு போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன், ஓகேவா? ஹலோ மக்களே, நாங்கள் வந்து வந்துட்டேன் மக்களே. கோயிலுக்கு, சமயபுரம் கோயிலுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து உள்ளே வந்து போக போகிறோம்.
காலையில எடுத்துக்கலாம் வா பிரியா.
ஆமாம்,
ஏன் வாமா, இது வை பைய ஆ வைக்கவா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் மக்களே. நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே உள்ளே வந்து போக போகிறோம். உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு கிளம்ப வேண்டாம். டிங் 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 டிங். ஆமாம் ஆமாம் மக்களே, உள்ளே வந்து போயிட்டு இருக்கேன் சாமியை பார்க்கறதுக்கு. டன் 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 டன். அம்மா போயிட்டு இருக்காங்க. மம்மி மம் போ போ. சாமி வாங்க பழங்கள் எல்லாம் அவசியம் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக சனிக்கிழமைனால கும்பல் அவ்வளோக்கு இல்லை. ஆனால் நான் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி டைமாக இருந்தால் வச்சுக்கோங்க, இது பூராமே கும்பலாக இருக்கும், போகவே முடியாது அநேகமாக. மக்களே, சாமியை வந்து பார்த்துட்டேன். கும்பல் வந்து இல்லை இல்லைன்னு நினச்சேன். ஆனால் கும்பல் பயங்கரமாக கும்பல் இருந்துச்சு மக்களே. சாமியை பார்த்து அவசியம் பண்ணியாச்சு. சாமி பார்த்தீங்கன்னா நல்லா சிகப்பு நிறத்தில் நல்லா மங்களகரமாக இருந்தா ஆத்தா பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மக்களை பார்க்கறதுக்கு. எல்லாத்துக்குமே நானும் கும்பிட்டேன் மக்களே. எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் சேர்த்து தான் எல்லாத்துக்குமே கும்பிட்டேன் மக்களே. சரி ஓகே மக்களே, டாட்டா பாய்.